ரொம்ப பொறுமையா பேசினாரு. மெயினா அதுதான் முக்கியம். ரொம்ப ஒரு எப்படி சொல்றது, ஒரு ஜாதகம் பார்க்கணும் இல்லாம ஒரு சகோதரன் மாதிரி சொல்றாரு. இன்னைக்கு காட் கிஃப்ட்னு நினைக்கிறேன். ஸோ நான் ரொம்ப உங்களுக்கும் நன்றி சொல்லிக்கிறேன்.
கன்னிராசி நட்சத்திர பலன்கள் மார்ச் 12, 2025. உத்திரம், பொறுமையுடன் செயல்படவும். இன்று உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்த கன்னி ராசிக்காரர்களுக்கு பொறுமை முக்கியம். எதிர்பார்க்கும் பலன்களை பெறுவதற்கு ஓரளவு நேரம் தேவைப்படும். ஆனால் முடிவுகள் சாதகமாக இருக்கும். எந்த ஒரு செயலையும் ஆராய்ந்து திட்டமிட்டு செய்ய வேண்டும். பணியிடம். முக்கிய வேலைகளில் தாமதம் ஏற்படலாம். மேலதிகாரிகள் உங்களிடம் அதிக எதிர்பார்ப்புகள் வைக்கலாம். திட்டமிட்டு செயல்பட்டால் உங்கள் திறமைகளை நிரூபிக்க வாய்ப்பு கிடைக்கும். அதிக வேலைச்சுமை இருந்தாலும் பொறுமையாக செயல்படுவது டுடே உங்களுக்கு நல்ல பலன்களை தரும். தொழில். புதிய முதலீடுகளை டுடே யோசிக்க வேண்டிய நாள். பணவரவுகள் சீராக இருக்கும். ஆனால் திட்டமிடுவது நல்லது. முன்னேற்றத்திற்கான நல்ல அறிகுறிகள் தெரியும். பொறுமையுடன் செயல்பட்டால் எதிர்பார்த்த இலாபம் கிடைக்கும். குடும்பம். குடும்ப உறவுகளில் டுடே சில மன அழுத்தங்கள் ஏற்படலாம். உறவினர்களுடன் தள்ளுபடி இல்லாமல் பேசுவது நல்லது. துணைவியார் அல்லது உறவினர்களுடன் நேரத்தை கழிக்கும் போது நிதானமாக இருக்க வேண்டும். பிள்ளைகளின் தேவைகளை புரிந்து கொள்வது டுடே முக்கியம். உடல் நலம். உடல் சோர்வாக இருக்கும். ஓய்வுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். மன அமைதியை பெற்றுக்கொள்ள தியானம் செய்யலாம். உணவில் கட்டுப்பாடு அவசியம். பரிகாரம். விநாயகர் வழிபாடு செய்யவும். துணவுக்கு அறிவு தெய்வம் பசுமை பயிர்களை வழங்கவும். அஸ்தம், முடிவுகள் பிறக்கும். இன்று அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்த கன்னி ராசிக்காரர்களுக்கு எதிர்பார்த்த முடிவுகள் கிடைக்கும். பல நாள் முயற்சிக்கு இன்றைய நாள் முடிவுகளை தரும். சிந்தித்து செயல்படுவது டுடே முக்கியம். பணியிடம். முக்கிய முடிவுகள் டுடே எடுக்கலாம். புதிய வேலை வாய்ப்புகள் வந்து சேரலாம். உடன்பிறப்புகளிடம் இருந்து ஆதரவு கிடைக்கும். உங்கள் முயற்சிகள் நல்ல பலன் தரும். தொழில். தொழில் வளர்ச்சி தொடர்ந்து இருக்கும். பணவரவு திருப்திகரமாக இருக்கும். புதிய ஒப்பந்தங்களை டுடே கைப்பற்ற வாய்ப்பு உள்ளது. முயற்சி செய்தால் எதிர்பார்த்த பலன் கிடைக்கும். குடும்பம். குடும்ப உறவுகளில் டுடே நிம்மதி காணலாம். துணைவியாருடன் சிறிய கருத்து வேறுபாடு ஏற்படலாம். ஆனால் சமாளிக்கலாம். சிறிய திருத்தங்களைச் செய்தால் உறவுகள் இன்னும் அதிக உற்சாகமாக இருக்கும். உடல் நலம். உடல் ஆரோக்கியம் டுடே நல்லது. சுற்றுச்சூழலில் ஏற்படும் மாற்றங்களால் சிறிய பிரச்சனைகள் இருக்கலாம். உடலுக்கு தேவையான ஓய்வை உறுதிப்படுத்த வேண்டும். பரிகாரம். துர்கா தேவியை வழிபடவும். பசுவுக்கு உணவு வழங்கவும். சித்திரை, சிந்தனைகள் மேம்படும்.
இன்று சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த கன்னி ராசிக்காரர்களுக்கு சிந்தனைகள் மேம்படும். புதிய யோசனைகள், தன்னம்பிக்கை மற்றும் முன்னேற்றம் காணக்கூடிய நாள். பணியிடம். வேலைகளில் டுடே சிறப்பு வாய்ந்த முடிவுகளை எடுக்கலாம். முதன்முறையாக புதிய பொறுப்புகளை டுடே ஏற்க நேரிடலாம். திடீர் பயணங்கள் ஏற்படலாம், ஆனால் அது சாதகமாக இருக்கும். மேலதிகாரிகளின் ஆதரவு டுடே கிடைக்கும். தொழில். புதிய வணிக வாய்ப்புகள் கிடைக்கலாம். பணவரவுகள் அதிகரிக்கும். தொழிலில் டுடே முக்கியமான முடிவுகள் எடுக்கலாம். பணியில் கவனம் செலுத்துவது நல்ல.